நீங்கள் ஒரு காம்பன்சேஷனாவது கொடுப்பீங்களா? 5 வருஷம் 6 வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க, இந்த இழப்புகளை எப்படி ஈடு செய்வீர்கள்? இழந்த நாட்களை எப்படி ஈடு செய்வீர்கள்? இப்போ மன்சூர் UAPA சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்தவர் இங்கே வந்திருக்கார். அந்த வழக்கு கைது செய்யப்பட்டதே தப்புன்னு சொல்லிடுச்சு உச்சநீதிமன்றம். ஆம், இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், அவர்கள்தான் சிறைகளில் அதிகமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் தீவிரமான போராட்டங்கள் வந்தால் தமிழர்கள், இங்குள்ள தமிழர்கள் சிறையில் இருப்பார்கள். இதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த கார்ப்பரேட் ஏகபோகத்தை எதிர்க்கக்கூடிய பழங்குடிகள் பஸ்தரில் மட்டும் 4000 பேர் ஊப்பாவில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சமூக நீதிக்காக, இடஒதுக்கீடுக்காக தலித் அரசியல் பேசுபவர்கள் சிறை இதில் ஒடுக்கப்படுகிறார்கள் என்றால் இல்லை. எனவே இந்த உரிமைதான் அனைத்து உரிமைகளுக்குமான தாய் உரிமை. பழங்குடிகளை அவர்கள் காடுகளிலிருந்து அப்புறப்படுத்த போகிறார்கள். இது ஒரு ஸ்டேஜ். இப்படி ஒரு நாட்டை, ஒரு அரசை நீங்கள் உருவாக்கினால் அதற்கெதிராக நீங்கள் சிறை வைத்தாலும் கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாங்கள் சதி செய்வோம், ரெண்டகம் செய்வோம், எதிர்ப்போம். ஊப்பாவில் சிறைப்பட்டோரை விடுதலை செய்ய குரல் கொடுக்கவில்லை என்றால் அது இஸ்லாமிய இயக்கமா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். UAPA சட்டவிரோத செயல்கள் தடுப்புச் சட்டம், அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சிறைவாசிகளுக்கு எப்போது விடுதலை என்ற தலைப்பில் இந்த கருத்தரங்கம் நடக்கிறது. இந்த கருத்தரங்கத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி, தலித் விடுதலை கட்சி, மக்கள் அதிகார கழகம், CPIML red star ஆகிய 4 அமைப்புகள் இணைந்து ஒருங்கிணைக்கின்றன. இதே தலைப்பில் ஏற்கனவே நவம்பர் மாதத்தில் 2 கருத்தரங்கங்கள் நடைபெற்றன தமிழ்நாட்டில். சென்னையில் இதே தலைப்பில் ஒரு கருத்தரங்கம், நவம்பர் 23ஆம் நாள் திருச்சியில் இதே தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அப்போதே நாம் கோவையில் இந்த கருத்தரங்கத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்தோம். அப்போது உமர் காலித், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் முன்னணி வகித்த ஒரு PhD scholar அவர் உமர் காலித் ஒரு மாணவ செயற்பாட்டாளர். அவர் இப்போ கிட்டத்தட்ட 1960 நாட்களுக்கு மேலாக அவர் திகார் சிறையில் இருக்கிறார். அவருடைய நண்பர் செயற்பாட்டாளர் மனோஜ் ஜோத்சியானா அவர் டெல்லியிலிருந்து வந்திருந்தார். அப்போது நாம் டெல்லியிலிருந்து வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த 2 கூட்டங்களிலும் அடுத்தடுத்த நாள் பேசிவிட்டு சென்றார்.
அப்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு, பிணைக்கான வழக்கு, டில்லி உயர்நீதிமன்றத்தில் பிணை மறுக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் பி அரவிந்த், அவர் பி அரவிந்த் என்ற நீதிபதி, அவர் இருந்த அமர்வில் அந்த வழக்கு இருந்தது. இப்போ நமக்கு என்ன நினைத்தோம்னா, ஒருவேளை அந்த உச்சநீதிமன்றம் பிணை கொடுத்துவிடும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. நான் கூட மனோவிடம் சொன்னேன், கண்டிப்பாக பிணை கிடைத்துவிடும், நீங்கள் இருவரும் சேர்ந்து தமிழ்நாட்டிற்கு வாருங்கள், நாம் கூட்டம் நடத்துவோம், பேசுவோம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த பிணை கிடைக்கவில்லை. நவம்பரில் நாம் கூட்டம் நடத்தினோம். ஜனவரி 5ஆம் தேதி என்று நினைக்கிறேன் உச்சநீதிமன்றத்தில் அந்த பிணை மனுக்கான தீர்ப்பு வந்தது. அதில் தில்லி கலவர வழக்கென்று அவர்கள் இப்போ என்ஐஏ இல்லை, டெல்லி போலீஸ் தான் நடத்துகிறாங்க. அந்த வழக்குக்கு வந்து டெல்லி ரயாட்ஸ் கேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அதை CAA எதிர்ப்பு போராட்ட வழக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த 10 பேர் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் எல்லோருமே குடியுரிமை திருத்தத்துக்கு எதிராக போராடியவர்கள். அப்போது அதில் 10 பேரில் 5 பேருக்கு பிணை கொடுத்து விட்டு, குறிப்பாக உமர் காலித், சர்ஜில் இமாம், இந்த 2 பேரும் வந்து இந்த சதித்திட்டத்தின் மூளையாக செயல்பட்டவர்கள். மற்றவங்கள்லாம் பங்கேற்பாளர்கள், ஓரத்தில் இருந்தவர்கள். இவங்க தான் ஆர்கிடெக்ட் என்ற ஒரு சொல்லை நீதிபதிகள் அந்த தீர்ப்பிலே 165 பக்க தீர்ப்பிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். மிக மோசமான தீர்ப்பு, பலரும் அதை விமர்சித்திருக்கிறார்கள். இந்த ஜனவரி 5 ஒரு ஆங்கில ஊடகங்களிலும் ஒரு சட்டம் தெரிந்தவர்களிடையேயும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகளையும் அந்த தீர்ப்பு கடுமையான விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஓராண்டிற்கு நீங்கள் பிணை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மீண்டும் ஒரு முறையீடு பண்ண வேணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் ஜெயிலில் இருக்கணும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன மாறப்போகுதுன்னு தெரில. இப்போ கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்த டெல்லி கலவர வழக்கை பொறுத்தவரை அவங்க வந்து இப்போ கிட்டத்தட்ட 2020 சிறைப்பட்டு இப்போ 26 ஆயிடுச்சு. சாதாரணமாக 5 ஆண்டு 6 ஆண்டு அப்படின்ற மாதிரி ஆயிருக்கு. இப்போ அந்த ஒரு பின்னணியில் தான் நாம் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். இந்த UAPA சட்டத்தினால் எப்படி மக்களுடைய வாழ்க்கை, குடும்பங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு சீர்குலைந்து போகிறது, நிலை குலைந்து போகிறது, இதை யாரும் திருப்பி தர முடியாது. இப்போ ஒரு இறுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு காம்பன்சேஷனாக கொடுப்பீங்களா? 5 வருஷம் 6 வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க, இந்த இழப்புகளை எப்படி ஈடு செய்வீர்கள்? இழந்த நாட்களை எப்படி ஈடு செய்வீர்கள்? இப்போ மன்சூர் UAPA சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்தவர் இங்கே வந்திருக்கார். அந்த வழக்கு கைது செய்யப்பட்டதே தப்புன்னு சொல்லிடுச்சு உச்சநீதிமன்றம். இந்த ஓராண்டு போனதை நீங்கள் யாரால திருப்பி கொடுக்க முடியும்? இதுக்கெல்லாம் என்ன அக்கௌண்டபிலிட்டி இருக்குது, என்ன பொறுப்பு குரல் இருக்குது? இப்போ இந்த கேள்விகள் எல்லாம் நம் முன் இருக்கிறது. UAPA, NIA இதை பற்றி ஒவ்வொருவர் ஒவ்வொரு கோணத்தில் பேசப் போகிறார்கள். பல வழக்குகள் இருக்கின்றன. இப்போது பீமா கொரேகான் வழக்கு இருக்கிறது. பழங்குடிகள் மீது ஏராளமான இந்த வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. காஷ்மீரில் இருக்கக்கூடியவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது.
இங்கு இந்த CAA எதிர்ப்பு போராட்ட வழக்கு அதுவே ஒரு கேஸ் ஸ்டடி. இப்போ பாப்புலர் ஃப்ரண்ட் வழக்கு அது ஒரு கேஸ் ஸ்டடி. ஹிஸ்புட் தெஹ்ரீர் வழக்கு அது ஒரு கேஸ் ஸ்டடி. இப்படி பல வழக்குகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டவருடைய வழக்குகளும் இருக்கின்றன. இப்போ இந்த வெவ்வேறு வழக்குகள் பற்றிய கோணத்தில் தோழர்கள் பேசுவார்கள். இந்த UAPA சட்டத்தின் கீழ் யார் குறிவைக்கப்படுகிறார்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் கோட்பாட்டு ரீதியாக யார் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால், ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே சந்தை, இதை யார் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களோ அவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். ஒரே தேசம் ஒரே மதம் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அவர்கள்தான் சிறைகளில் அதிகமாக இருக்கிறார்கள். இதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரே தேசம் ஒரே மொழி இதை ஏற்றுக்கொள்ள மறுத்த காஷ்மீரிகள் சிறையில் இருக்கிறார்கள், அசாமியர்கள் சிறையில் இருக்கிறார்கள், பஞ்சாபுகள் சிறையில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் தீவிரமான போராட்டங்கள் வந்தால் தமிழர்கள், இங்குள்ள தமிழர்கள் சிறையில் இருப்பார்கள். இதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரே தேசம் ஒரே சந்தை, இந்த கார்ப்பரேட் ஏகபோகத்தை எதிர்க்கக்கூடிய பழங்குடிகள் பஸ்தரில் மட்டும் 4000 பேர் ஊப்பாவில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பஸ்தர் என்பது இந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ் பகுதியில் இருக்கக்கூடிய. அதுபோல உழவர் போராட்டத்தில், பஞ்சாபியர் நடத்த உழவர் போராட்டத்தில் UAPA பயன்படுத்தப்பட்டது. தொழிற்சங்கங்களுக்கு எதிராக UAPA பயன்படுத்தப்பட்டது. அப்போ இந்த கார்ப்பரேட் இந்து ராஷ்டிரத்தை எதிர்க்கக்கூடிய உழவர்கள், தொழிலாளர்கள், பழங்குடிகள் நாளைக்கு வேற யார் போராடினாலும் அவர்கள் குறிவைக்கப்படுவார்கள். இதுதான் இப்போ சமூக நீதிக்காக, இடஒதுக்கீடுக்காக தலித் அரசியல் பேசுபவர்கள் சிறை இதில் ஒடுக்கப்படுகிறார்கள் என்றால் இல்லை. தலித் அரசியல் முன்னெடுக்கக்கூடியவர்கள் UAPA சட்டத்தினால் கைது செய்யப்பட்டு சிறையில் இல்லை. பார்ப்பன அல்லாதோர் இடஒதுக்கீடு அரசியல் பேசக்கூடியவர்கள் இந்த UAPA சட்டத்தில் இன்றளவில் புள்ளி விவரங்களோ தரவுகளோ இல்லை. இந்து ராஷ்டிரம் என்ற நிகழ்ச்சி நிரலை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். இது ஒன்று, ஒரு செய்தி. இரண்டாவது, இது ஏன் இஸ்லாமியர்களுக்கு முக்கியமான கோரிக்கை? நான் வெளிப்படையாகவே பேசுகிறேன். இப்போ போஸ்டர்லாம் இங்கே இருக்கு. வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாட்டிலே இயக்கம் நடந்தது. இஸ்லாமிய பிரதிநிதித்துவத்திற்காக தமிழ்நாட்டிலே இயக்கம் நடந்தது. ஒன்று, இதை எல்லோரும் பேசவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லோரும் பேசவில்லை. வெளிப்படையாக ஒரு பயாலஜிக்கல் ட்ரூத், ஒரு உயிரியல் உண்மை என்பது எந்த ஒரு தனி மனிதனோ ஒரு சமூக குழுவோ ஒரு தேசமோ முதலில் நான் எனக்காக பேசினால்தான் மற்றவன் எனக்காக பேசுவான். இது இந்த குழுக்களுக்கிடையே உறவு என்பது பரஸ்பர நலன்களுக்கு இடையிலான உறவு தான். இங்கு புனிதமோ தூய்மையோ அறமோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு குழுக்களும் தங்களுடைய நலன்களுக்காக ஒன்றுபட்டு நிற்கின்றன. இது ஒரு ரத்தமும் சதையுமான உண்மை. இப்போ மற்றவங்க பேசல, இஸ்லாமியர்கள் இந்த கோரிக்கைக்காக எழுந்து வந்தால்தான், எப்படி நீண்டகால இஸ்லாமிய சிறைவாசிகளுக்காக தமிழ்நாட்டிலே இஸ்லாமியர்கள் இயக்கம் கண்டார்களோ அதுபோல் இன்றைக்கு தமிழ்நாட்டு சிறைகளிலே ஊப்பாவில் சிறைப்படுத்திருப்பது 95 விழுக்காடு இஸ்லாமியர்கள் தான். இந்த பாதிக்கப்பட்ட பிரிவினர், அது இஸ்லாமியரோ தலித்தோ வேறு ஏதோ, அந்த பிரிவினர் இறங்கி வந்து போராடினால்தான் மற்ற குழுக்கள், மற்ற அரசியலை பேசக்கூடியவர்கள் ஒரு பெருந்திரளாக அதுக்கு ஆதரவு கிடைக்கும். எனவே அது ஒரு உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு தான் அரசியல் செய்யணும். மற்றவன் பேசலை அப்படின்னு சொல்றதுல பயன் இல்லை. மாசஸாக யார் வருவாங்கன்னா முஸ்லீம் தான் வருவாங்க. அதனால அந்த மூமெண்ட்டை முஸ்லீம்கள் தான் கொண்டு போக முடியும்.
இரண்டாவது, முஸ்லீம்களுக்கு இந்த கோரிக்கையே முக்கியமான கோரிக்கை. தோழர்களே, வக்ஃபு வாரி சட்ட திருத்தம், குடியுரிமை திருத்த சட்டம், அப்புறம் மாப் லிஞ்சிங், இது மாதிரி பல கோரிக்கைகளுக்காக அன்றாடம் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது முஸ்லீம்கள் மீது. இதற்கெல்லாம் இந்த தாக்குதலை தடுக்க வேண்டும் என்றால் முஸ்லீம்கள் போராடுவதன் மூலமாக தான் தடுக்க முடியும். ஆனால் UAPA என்ன செய்கிறது என்றால், முஸ்லீம்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லும் உரிமையை மறுக்கிறது, பேச்சுரிமையை மறுக்கிறது, எழுத்துரிமையை மறுக்கிறது, அமைப்பு நடத்தும் உரிமையை மறுக்கிறது. பாப்புலர் ஃப்ரண்ட் தடை செய்யப்பட்டால் இந்த எதிர்ப்பை காட்டுவதற்காக ஒரு அமைப்பு நடத்தும் உரிமையை மறுக்கிறார்கள், போராடுவதற்கு இருக்கும் உரிமையை மறுக்கிறார்கள். உங்களுடைய கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, போராடும் உரிமை, அமைப்பாகும் உரிமை, இந்த உரிமையை வழங்கக்கூடியது Article 19. இந்த உரிமையை மறுத்து விட்டார்கள். இந்த உரிமையை இழந்துவிட்டு இப்ப மனிதநேய மக்கள் கட்சியோ அல்லது IUMLோ அல்லது SDPIயோ இந்த அமைப்புகளோ இல்லை ஏனைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகளோ எந்த அமைப்புகளோ Article 19 எடுத்து தங்கத்தாம்பாளத்தில் மோடியிடம் அமித்ஷாவிடம் கொடுத்துவிட்டு ஏனைய உரிமைகளை எல்லாம் நாம் வென்றுவிட முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும், காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று கருதினால் அது கற்பனை. இதுதான் உரிமைகளுக்கெல்லாம் தாய் உரிமை. நம்மிடம் இருக்கும் உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த Article 19 வேணும், போராடும் உரிமை வேண்டும், அமைப்பாகும் உரிமை வேண்டும், பேச்சுரிமை வேண்டும், கருத்துரிமை வேண்டும், எழுத்துரிமை வேண்டும். இழந்த உரிமைகளை மீட்பதற்கு இந்த போராடும் உரிமை வேண்டும். இனி புதிய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு இந்த போராடும் உரிமை வேண்டும். எனவே இந்த உரிமைதான் அனைத்து உரிமைகளுக்குமான தாய் உரிமை. இப்ப இந்த உரிமையை பறிக்கக்கூடிய சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டத்திற்கு எதிராக நாம் கிளர்ந்தெழவில்லை என்றால் வேறு எந்த உரிமையும் மீட்க முடியாது. அது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமானாலும், இஸ்லாமிய பிரதிநிதித்துவமானாலும், குடியுரிமை திருத்த சட்டமானாலும், இந்த SIR ஆனாலும், எந்த உரிமையை மீட்க வேண்டும் என்றாலும் போராடும் உரிமையை நாம் தக்க வைத்துக் கொண்டாக வேண்டும். எனவே இது நமக்கு உயிர் போன்ற ஒரு கோரிக்கை. அது யாரையும் விட்டு வைக்கப் போவதில்லை. வெளியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையாளர், எழுத்தாளர், அறிவுஜீவி, பாதிரியார், படித்தவன், போராடுபவன், பழங்குடி, அப்பாவி பழங்குடி, இப்படி எவரையுமே விட்டு இப்போ கூரம் பர்வேஸ் என்ற காஷ்மீர்காரர் ஒரு முழங்காலுக்கு கீழ் கால் இல்லாதவர். அவர் இதே கோவையிலே நாங்கள் அழைத்து வந்து பேசினோம். அவர் 4 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். எவரையும் ஸ்டான்சாமி நாற்காலி சக்கரத்தில், இவர் பேராசிரியர் சாய்பாபா நாற்காலி சக்கரத்தில் போறதுதான், யாரையும் விட்டு வைக்க போவதில்லை. எனவே இந்த கோரிக்கை மிகவும் முக்கியமான கோரிக்கை. 2018 பீமா காரகன் வழக்கிலே பலரையும் சிறைப்படுத்தினார்கள். மாவோயிஸ்டுகளை மார்ச் மாசத்துக்குள்ள முடிச்சிருவேன்ற அமித்ஷா அதோடு முடிய போகிறதா? யோசிச்சு பாருங்க. பழங்குடிகளை வேட்டையாட போகிறார்கள், பழங்குடிகளை அவர்கள் வந்து காடுகளிலிருந்து அப்புறப்படுத்த போகிறார்கள். இது ஒரு ஸ்டேஜ். இந்த ஊப்பாவின் கீழ் இந்த நாட்டில் முன்னணியாக இருக்கக்கூடிய உமர் காலித், சர்ஜில் இமாம், ஹாலித் முகமது, இஸ்மாயில் ஜின்னா இவர்களை சிறையில் வைத்துவிட்டு இஸ்லாமியர்கள் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தப் போகிறார்கள். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த சிறை வைத்தல் இன்று பழங்குடிகள் மீது நடத்தப் போகிறார்கள். எனவே இது அவர்களோடு நிற்கப் போவதில்லை, ஒரு சமூகத்தின் மீதான தாக்குதலாக குவிய போகிறது. அந்த வகையில் இப்ப திருப்பரங்குன்றத்திலேயே மத நல்லிணக்க கூட்டமைப்பு இருக்கு. அங்க ஒரு கலவரம் பண்ணிட்டு அந்த கூட்டமைப்பில் இருக்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைப்பாங்க. அப்படிதான் பீமா கரையில வச்சாங்க, அப்படிதான் டெல்லியில வச்சாங்க. எனவே இது வந்து நாளைக்கு, இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், நேற்று இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் UAPA ஒரு பிரச்சனை, முஸ்லீம்களுடைய ஒரு பிரச்சனை.
இரண்டாவது, இந்த இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராக அதிருப்தி. இந்த சட்டம் வந்து நீங்கள் நாட்டுக்கு எதிராக அதிருப்தி உருவாக்குவீங்க, அரசுக்கு எதிராக அதிருப்தி உருவாக்கினால் யுஏபிஏ பயன்படுத்தலாம். நீங்கள் இந்து இந்தி இந்து ராஷ்டிரம், இது வந்து அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட இந்தியா இல்லை. இன்னைக்கு இருக்க இந்தியா, மோடி அமித்ஷா உருவாக்கி கொண்டிருக்கும் இந்தியா என்பது இந்து இந்தி இந்து ராஷ்டிரா, இந்து தேசம். இப்படி ஒரு நாட்டை, ஒரு அரசை நீங்கள் உருவாக்கினால் அதற்கு எதிராக நீங்கள் சிறை வைத்தாலும் கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாங்கள் சதி செய்வோம், ரெண்டகம் செய்வோம், எதிர்ப்போம், பின்வாங்க போவதில்லை. அதிருப்தியை உருவாக்குவோம், ஒவ்வொரு நாளும் உருவாக்குவோம், வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் உருவாக்குவோம். இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக நீங்கள் இருக்கிறீர்கள், இதை அதிருப்தியை உருவாக்குவதுதான் இந்த அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை பாதுகாக்கும். எனவே இது நாம் ஒரு தீர்க்கமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு கட்சி இஸ்லாமியர்களுக்காக பாடுபடுவதாக சொல்லிக் கொண்டால் அது ஊப்பா சட்டத்திற்காக குரல் கொடுக்கவில்லை. இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் ஊப்பா சட்டத்திற்கு எதிராக ஊப்பாவில் சிறைப்பட்டோரை விடுதலை செய்ய குரல் கொடுக்கவில்லை என்றால் அது இஸ்லாமிய இயக்கமா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். ஒரு இடதுசாரி இயக்கம் சிபிஎம் ஆகட்டும் அல்லது எந்த ஒரு இடதுசாரி என்று தன்னை அறிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இயக்கம் ஒடுக்கப்பட்ட அனைத்து வர்க்கங்களுடைய ஜனநாயக கோரிக்கைக்கும் நிற்க வேண்டும். அப்பதான் அது பாட்டாளி வர்க்கமாவே ஆகுது, கூலிக்காக போராடும் போது இல்லை. நீங்கள் ஊப்பா சட்டத்திற்கு எதிராக சிபிஎம் அல்லது எந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி குரல் கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு இடதுசாரி கட்சியாக இருக்க முடியாது. நீங்கள் சமூக நீதி பேசினாலும் அல்லது நாட்டில் ஜனநாயகத்தை பேசினாலும் மதசார்பின்மையை பேசினாலும் பாசிச எதிர்ப்பு பேசினாலும் இந்த ஊப்பா சட்டத்திற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கவில்லை என்றால் அவை அனைத்தும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுதான் ஆக வேண்டும். இதை நாம் நாம் எதுக்குன்னா அவங்கள வந்து நம்ம ரொம்ப குறுகிய மனத்தோடு யாரையும் நம்ம அம்பலப்படுத்த நோக்கம் கிடையாது. இந்த கோரிக்கைக்கு ஆள் சேர்க்க வேண்டும். எல்லா பிஜேபி எதிர்க்கக்கூடிய அனைவரும் இந்த கோரிக்கையை நாங்கள் திட்டுவோம், மிரட்டுவோம், சட்டையை பிடிச்சி உழுக்குவோம், ஆனால் அந்த கோரிக்கைக்காக நீ பேசணும். அதான் எங்கள் நோக்கமே ஒழிய வேறு எந்த குறுகிய நோக்கமும் எங்களுக்கு இதில் கிடையாது. எனவே இதை நாம் வந்து இந்த நோக்கத்திற்காக நாம் செய்கிறோம். தோழர்களே, நான் பேசிய பொழுது இஸ்லாமிய இயக்கம் இந்த கோரிக்கைக்கு குரல் கொடுக்க வேண்டும், இடதுசாரி இயக்கங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். தமிழ் தேசிய இயக்கங்களுக்கும் அது பொருந்தும். தமிழ் தேச மக்கள் முன்னணிக்கு ஏன் இந்த அக்கறை? ஒரு தமிழ் தேசிய அமைப்பு ஏன் யுஏபிஏ பற்றி பேச வேண்டும்? ஒரு தாய் தன்னுடைய குழந்தை நோயுற்றால் அவள் கவலைப்படும் போதுதான் தாயாகிறாள். ஒரு தந்தை தன் மகனுக்கு ஒரு அடிபட்டால் அவன் கண் கலங்கும் போதுதான் தந்தை என்று தன்னை ரியலைஸ், தந்தை என்று தன்னை மெய்ப்பித்துக் கொள்கிறான் அல்லது உயிர்ப்பித்துக் கொள்கிறான். அதுபோல் தமிழ்நாட்டிலே அது தமிழ்நாட்டு மீனவர் தாக்கப்பட்டால் அது மீனவர் பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டு மாணவர் பாதிக்கப்பட்டால் மாணவர் பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பிரச்சனை. தமிழ்நாட்டு கிறிஸ்துவரோ தமிழ்நாட்டு முஸ்லீம்களோ பாதிக்கப்பட்டால் அது முஸ்லீம்களின் பிரச்சனை, கிறிஸ்தவர்களின் பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பிரச்சனை என்பதுதான் தமிழ் தேசிய அரசியல். எனவே இந்த யுஏபிஏ கோரிக்கையை எடுத்து இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் பொழுதுதான் ஒரு தமிழ் தேசிய அமைப்பு தன்னை தமிழ் தேசிய அமைப்பாக மெய்ப்பித்துக் கொள்கிறது. அந்த வகையில் இது ஒரு செல்ஃப் ரியலைசேஷனுக்கான ஒரு முயற்சியும் கூட. எனவே இந்த கோரிக்கைக்கு குரல் கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு தமிழ் தேசிய அமைப்பா என்ற கேள்வியைத்தான் நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது.
பொடாவிற்கு வந்தது போல் ஒரு இயக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். எனக்கு யாரும் பேப்பர் தர மாட்டாங்க, நான் முடிச்சிடுறேன். பொடாவிற்கு வந்தது போல் ஒரு வெகு மக்கள் இயக்கத்தை உருவாக்கும் நோக்கத்தில் தான் நாம் இந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இறுதியாக இந்த தேர்தல் நேரத்திலே அனைத்து மதசார்பற்ற கட்சிகளும் இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய ஒரு தலைமை உரை என்ற வகையில் நான் இதை நிறைவு செய்கிறேன்.